விண்ணை அளந்துவிட்ட மனிதன் தன்னை இன்னும் முழுவதும் அறியவில்லை என்பார்கள். நம் உடலை இன்னும் அறிந்து கொள்வதற்காக பல்வேறு பதிவுகளை ஆரோக்கிய குறிப்புகளாக நாம் கொடுத்து வருகிறோம். உடல் நலனை மேம்படுத்தி ஆனந்தமாக வாழ அனுபவப்பட்டதை கூறி வருகிறோம் அல்லவா? இந்த வகையில் சற்று வித்தியாசமான ஒரு பதிவாக நமது உடலின் இயக்கம் பூமியில் போல் அல்லாமல் விண்வெளியில் எப்படி மாறிவிடுகிறது, அதை கட்டுக்குள் கொண்டு வருவது எப்படி, என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பதை இப்போது பார்க்க இருக்கிறோம். ஆர்வமுடன் கேட்க தாங்களும் தயார்தானே? நமது உடல் நலனை பேணி பாதுகாத்து நல்ல செயல்பாட்டில் வைத்திருப்பதில் முக்கிய பங்காற்றுவது புவியீர்ப்பு விசைதான். அனைத்து பொருள்களையும் தம்மை நோக்கி ஈர்த்து கொள்ளும் ஆற்றல் பெற்ற இந்த புவியீர்ப்பு விசைக்கேற்ப நமது உடலின் இரத்த ஓட்டம், கழிவு நீக்கம் உட்பட அனைத்தும் செயல்படுகின்றன. இதயத்தின் இயக்க சக்தியால் உடல் முழுவதும் இரத்தம் செல்கிறது. ஈர்ப்பு விசை காரணமாக இரத்தத்தின் கூடுதல் அளவு காலுக்கு கிடைப்பதைப் போல தலைக்கு கிடைப்பதில்லை. ஆனால் இந்த புவியீர்ப்பு சக்தி அதன் எல்லையை தாண்டிய பின் விண்வெளியில் அவ்வாறு செயல்படுவதில்லை அல்லவா? எனவே புவியீர்ப்பு விசையில் இருந்து முற்றிலுமாக விடுதலை பெற்றுவிட்டதால் உடலில் இரத்த செயல்பாடு வேறு விதமாக ஆகிவிடுகிறது. தலைப்பகுதிக்கு வழக்கத்திற்கு மாறாக கூடுதல் இரத்தம் கிடைப்பதால் மூளைப்பகுதி மற்றும் கண் உள்ளிட்ட உறுப்புகள் செயல்பாடுகள் மாற்றமடைகின்றன. கண்ணின் பின்புற நரம்புகளில் புடைப்பு ஏற்படலாம், பார்வை தெளிவு குறைவு ஏற்படலாம், அல்லது கண்ணின் அமைப்பே கூட மாற்றம் ஏற்பட்டு விடலாம். விண்மீன் மற்றும் காஸ்மிக் கதிர்களை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதால் கண் பார்வை மற்றும் சில உடல் நலங்களில் மாறுதல்கள் ஏற்படுகின்றன. ஈர்ப்பு விசை இல்லாது போனதால் தசை மற்றும் எலும்புகளின் நிறை குறையத் தொடங்குகிறது. உடலின் இயக்கம் குறைந்து விடுவதால் ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் பாதிப்புக்கு உள்ளாகிறது. மேலும் உடல் நலம் மோசமடையாமல் இருப்பதற்காக விண்வெளியில் குறைந்தது 2 மணி நேரத்திற்கு மேல் அவர்கள் கட்டாயம் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டி வருகிறது.
ஈர்ப்பு விசையிலிருந்து விடுபட்டதால் முதுகெலும்பு வேகமாக தன் ஒட்டுமொத்த உயரத்தை கூட்டிவிடுகிறது. இதனால் வழக்கமான அளவு சட்டைகளையும் அணிய முடியாமல் போய்விடுகிறது. மேலும் நீண்ட காலம் விண்வெளியில் இருந்த வீரர் தமது உடல் எடையில் சுமார் 7% இழந்து விடுகிறார். உடலின் மரபணு செயல்பாடுகளும் வேறு விதமாக மாறிவிடுகின்றன. இதில் வினோதம் என்னவென்றால் ஆண்களுக்குத்தான் பெண்களை விட அதிக மாறுதல்கள் ஏற்படுகின்றனவாம். அதற்கான காரணம் குறித்து ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன. இத்தகைய பல்வேறு உடல்நல தடைகளையெல்லாம் எதிர்கொண்டு வென்றவர்தான் இந்தியரின் மகளான வீரமங்கை சுனிதா வில்லியம்ஸ். நடைப்பயணம் செய்து செய்து உடல் நலனை நம்மவர்கள் காத்து வரும் நிலையில் அதற்கு விண்வெளியில் வாய்ப்பில்லாமல் பறந்து பறந்து மட்டுமே இருந்து வந்துள்ளார் சுனிதா வில்லியம்ஸ். அவர் நடக்கும் வாய்ப்பை இழந்து சுமார் 287 நாட்கள் ஆகிவிட்டனவாம். பூமியில்தான் அவர் மீண்டும் நடக்க வேண்டும். விண்வெளியில் நீண்ட காலம் வாழ்ந்து பெயரெடுத்த வீரமங்கை சுனிதா வில்லியம்ஸின் அனுபவங்கள் நம்மை வழி நடத்தட்டும். அடுத்த பதிவில் கூடுதல் அனுபவங்களோடு சந்திப்போம். நன்றி.